Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாவில் மூத்தார்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சர் இருக்குது. நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி நிறைய தடவை லைவ்ல சொல்லியிருக்கேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஏன் பேசக்கூடாது, மூத்தார்கிட்ட பேசக்கூடாதா, இல்லை வீட்டில் வேறு அந்த மாதிரி நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒடிஷாவோட கல்ச்சரில் இதுவும் ஒன்று. இப்போ வந்து ஹஸ்பண்டோட அண்ணாவை தான் மூத்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்களோட ஒய்ஃப் வந்து அண்ணி, ஹஸ்பண்டுக்கு அண்ணி, எனக்கு வந்து அக்கா, அந்த மாதிரி வந்து வீட்டில் பேசுகிறது வழக்கம். எல்லார் வீட்லேயும் நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படி தான், ஒடிஷாலேயும் அந்த மாதிரி தான். ஆனால் மூத்தார்கிட்ட மட்டும் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஹஸ்பண்டுக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. அண்ணா வந்து அண்ணா, அப்புறம் பெரியப்பாவோட அவங்க அண்ணா, சித்தப்பாவோட பசங்க, அந்த மாதிரி சொந்தக்கார பங்காளிங்களில் யார் அண்ணாவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நான் பேசக்கூடாது. சப்போஸ் அவங்க வராங்க அப்படின்னா நான் வந்து தள்ளி நிற்கணும், தூரமாக வந்துடணும். இப்போ அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வாசப்படியான நிற்கிறாங்கனாலே நான் வந்து வெளியே போகக்கூடாது. அப்படியே அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வராங்க, உட்கார்றாங்க ஒரு அப்படின்னாலும் அவங்க உட்கார்றாங்கன்னா அந்த பக்கம் நான் போகக்கூடாது. அப்போ வந்து வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிற டைமில் தான் அவங்க வந்து ஏதாவது வேணும்னாலும் ஏதாவது கேட்கணுன்னாலும் வீட்டுக்குள்ளே வருவாங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காரு அப்படின் போது எங்கள் பசங்க இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வேணும் வீட்டில் பொருள் அப்படின்னா வெளியே நின்று கேட்பாங்க, கொடுக்கணும். எடுத்துகிட்டு போய் கீழே தான் வைக்கணும், அவங்க கையில் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி மாமியார் இருக்க டைமில் மாமியாரை கேட்பாங்க, என்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. அப்படியே ஏதாவது பேசணுன்னாலும் அவங்க வந்து வெளியிலேருந்து கேட்பாங்க, நான் வந்து அதை கொண்டு போய் வெளியில் இப்போ வந்து பசங்களோட சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பக்கம் இருக்கவங்க வந்து நான் சொல்கிறாங்க அப்படின்னா சைக்கிள் வேணும் அப்படின்னா வெளியில் நின்று வாசப்படியில் கூப்பிடுவாங்க. நான் வந்து என்னென்னு உள்ளுக்குள்ளேருந்து கேட்பேன். அவங்க வந்து உங்கள் சைக்கிள், பையனோட சைக்கிள் வீட்டில் இருக்கான்னு கேட்டாங்க. நான் ஆமாங்க இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பக்கம் வெளியில் போயிடுவேன், அதாவது வீட்டு பின்னாடி போயிடுவேன், இல்லைனா என்னோட ரூமுக்குள்ளே வந்துடுவேன். அவங்க வந்து அந்த பக்கம் ரூமில் இருக்கிற சைக்கிளை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி அவங்க அந்த ரூமுக்குள்ளே வராங்கன்னா நான் அந்த பக்கம் போகக்கூடாது. இப்போ வாசப்படியில் இருந்தவங்க பக்கத்தில் இருக்க ரூமில் போயிட்டு சைக்கிள் எடுக்கிறாங்கன்னா நான் இந்த ரூமில் உள்ளுக்குள்ளே இருக்கணும், இல்லைனா வீட்டு பின்னாடி போய் நிற்கணும். அவங்க வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் சிஸ்டம் ஒடிஷாவில் இருக்குது. கல்ச்சுரலாக வந்து பார்க்கும்போது இது வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, பழைய வீட்டில் இருந்தோன்னு சொல்லி வந்த புதுசில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்னென்னா இப்போ ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மோஸ்ட்லி வெளியில தான் வேலை செய்கிறாரு, சென்னையில் போயிட்டு வராரு அப்படின்னும் போதும், இல்லை புவனேஸ்வரில் வேலை செய்கிறாரு அந்த மாதிரி டைம்லையும் நான் வந்து வீட்டில் இருக்கும் போது நான் பசங்க மாமியார் வந்து ஒரு ரூமில் அந்த பக்கம் இருப்போம். அந்த பக்கம் வீட்டில் மூத்தார், அவங்க ஒய்ஃபு, அவங்க பையன் அந்த பக்கம் இருப்பாங்க, நான் இந்த பக்கம் படுப்போம். பூஜை பண்ணணும் அப்படின்னா இப்போ அவங்க வந்து நான் எங்கள் மாமியார் பசங்க மாமியார் படுக்கிற ரூமில் தான் சாமி பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து நான் காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே சீக்கிரமாக வந்து நான் ரெடி ஆகிட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்துடணும். நான் வெளியில் வந்து சமைக்கிற இடத்துக்கு வந்துடுவேன். சமைக்கிற இடத்துல போயிட்டு வேலை பார்ப்பேன். அப்போ தான் அவங்க வந்து அந்த ரூமில் போய் சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. அவங்க சப்போஸ் அந்த ரூமில் உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்கன்னா எனக்கு ரூமில் வந்து ஏதாவது ஒரு பொருள் வேணும், ஒரு திங்ஸ் வேணும் அப்படின்னாலும் நான் வந்து போக முடியாது. அப்போ வந்து பசங்க கிட்ட சொல்லி பசங்க தான் வந்து கொண்டு வருவாங்க. மாமியார் கிட்ட சொல்லுவேன், மாமியார் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
எங்கள் ஓரக்குத்தி, அதாவது அவங்க ஒய்ஃப், அவங்க வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து அந்த டைமில் அந்த பக்கம் வீட்டில் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். சாப்பிடும் போதே அதே மாதிரி நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா அவங்க வந்து அந்த வழியாக போகக்கூடாது. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா நான் அந்த வழியாக போகக்கூடாது. அவங்க சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரம் வச்சாங்கன்னா அதை வந்து நான் எடுக்கக்கூடாது. அவங்க சாப்பிட்டு வச்ச பாத்திரத்தை வந்து நான் எடுக்கக்கூடாது. அதை வந்து நான் தொடவும் கூடாது, கழுவவும் கூடாது. இதில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் வீட்டில் சமையல் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறேன், பார்த்து முடிச்சிட்டேன், பாத்திரம் கழுவணும், எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா இப்போ பெரியவங்கலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டே வருவாங்க. ஓகே, இப்போ அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வேலை, அவங்க நான் அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுக்கணும். மாமியார் வந்து அவங்க வயசானவங்கள, அதனால எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. இங்கே வந்து ஒரிசால பொறுத்த வரைக்கும் மாமியாருங்க எல்லார் வீட்லேயும்னு சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாரும் அந்த மாதிரி இல்லை. ஒரு சில வீட்டில் எல்லாமே பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. எங்கள் மாமியார் வந்து அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வேறு வேலை இருக்கும். ஒரு 1 hour 1.5 hour வந்து மத்தியான டைமில் ஒரு வேலை, எங்கள் மாமனாரோட வேலை அது பார்ப்பாங்க. அந்த டைமில் அவங்க வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டே சாப்பாடு போட்டு எல்லா பொருளும் அந்த ரூமில் வச்சுருவேன். இப்போ வந்து தட்டு, சாப்பாடு, குழம்பு, பொரியல் எல்லாமே வந்து அந்த ரூமில் வச்சுட்டு நான் அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து நான் அடுப்பாண்டை வந்த அப்புறமா அவங்க போய் அவங்களோட ரூமில் சாப்பிடுவாங்க. சாப்பிடும் போது ஒரு வேளை குழம்போ வேறு எதுவுமோ வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அவங்களோட தட்டு அந்த இலையை வந்து தொடக்கூடாது, தூரமாக இருந்து நான் அங்கே வச்சுட்டு வந்துடுவேன். அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு போனாங்கன்னா அந்த பாத்திரம் வந்து அப்படியே இருக்கும். எங்கள் மாமியார் தான் வந்து எடுத்து அதுக்கப்புறமா அதை கழுவி வைக்கணும். நான் வந்து அதை தொடக்கூடாது. ஒரு வேளை ஜஸ்ட் பை மிஸ்டேக்கில் இப்போ எல்லா பாத்திரமும் நான் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் காலையிலையும் சரி மத்தியானமும் சரி நான் தான் வந்து வாஷ் பண்ணுவேன். நைட்டு பாத்திரம் வந்து காலையில் வாஷ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பக்கம் வீட்டில் பின்னாடி ரொம்ப இருட்டாக இருக்கும், நைட்டில் வாஷ் பண்ண மாட்டாங்க, காலையில் வாஷ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நைட் பாத்திரம் காலையில் நான் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா, சப்போஸ் எங்கள் மூத்தார் ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு கிளாஸோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு கிண்ணமோ அவர் வந்து சாப்பிட்டுட்டாரு, அதை கொண்டு வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்து அப்படி வச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த பாத்திரம் நான் கழுவக்கூடாது. அதை வந்து எங்கள் மாமியார் தான் கழுவணும். அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களோட அந்த பாத்திரம் எல்லாம் அவங்க எங்கள் மாமியார் தான் கழுவி ஆகணும், வேறு வழியே இல்லை. நான் வந்து கழுவக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க இப்போ அந்த பக்கம் போவாங்க வருவாங்கன்னா, நான் அந்த பக்கம் ரூமில் இருக்கும் போது 2 ரூம், அந்த பக்கம் ரூமில் வந்து என் மாமியார் உட்காந்துருக்காங்க, மாமனார் உட்காந்துருக்காங்க, பசங்களோட வேலையாக பேசிகிட்டு இருக்காங்க, படிக்கிறாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு எங்கேயும் போய் தனியாக உட்கார முடியாது. ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. நான் நடுவில் அந்த வழி இருக்கிற ரூமில் உட்காந்தேன் அப்படின்னா, வழினா முன்னாடி வந்து பின்னாடி போகிற மாதிரி, பின்னாடி பக்கம் வழி முன்னாடி, நான் அந்த பக்கம் வீடு காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த ரூம் அங்கே உட்காந்துருக்கேன்னா அவங்க வந்து மாடு வச்சுருக்காங்கனால அடிக்கடி போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட வேலையை அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அப்போ வந்து நான் அவங்க வராங்கன்னா நான் எந்திரிச்சு அந்த பக்கமாக தூரமாக வேறு ரூமில் போய் நிற்கணும். அவங்க வந்து அப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட்லி இங்கே இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு இப்போ நான் டீ கொடுக்கணுன்னாலுமே டீ எடுத்துகிட்டு போய் கீழே தான் வைக்கணும், அவங்க தான் எடுத்து குடிப்பாங்க.
யாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டோட அண்ணா முறையாக இருக்கிறவங்க நம்ம பங்காளிக்குள்ளே வீட்டுக்குள்ளே யாராக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு முறை. அதே மாதிரி நான் அவங்க காலில் விழுணுனாலும் இப்போ ஒடிஷாவில் வந்து நிறைய விஷயம் காலில் விழுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். பிறந்த நாளுக்கு, பசங்களோட பிறந்த நாளைக்கும், புது புடவை கட்டினாலும், புது வளையல் போட்டாலோ, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னாலும் எங்கேயாச்சும் அந்த மாதிரி விஷயம் எல்லா டைம்லேயும் வந்து பெரியவங்க காலில் விழணும் இல்லையா? இப்போ மாமியார் மாமனார் இந்த பக்கம் இருக்காங்க, அவங்க காலில் விழுந்துறேன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிற டைமில் இப்போ அவங்க காலில் விழுந்தோம். மாமியார் மாமனார் காலை இப்போ வந்து ஏதாவது ஒரு புது புடவை கட்டினாலோ ஒரு புது வளையல் போட்டாலோ அவங்க காலில் விழுந்துட்டோம்னா மூத்தார் வந்து ஒரு வேளை இந்த பக்கம் வராங்க, ஏதாவது வேலை, இப்போ பின்னாடி வந்து பப்பாளிக்காய் இருக்குது, ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, ஏதாவது விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பக்கம் வராங்கன்னா அவங்க வந்து அங்கே வெளியிலேருந்து வரும்போது எப்படியும் வந்து ஒரு சத்தம் பண்ணிட்டு தான் வருவாங்க, சைலண்ட்டாக வரமாட்டாங்க. ஏன்னா பொகு அப்படின்னா சின்ன மருமக இருக்கிறதுனால எப்பவுமே சத்தம் ஒரு இருமிட்டோ இல்லை பசங்களை கூப்பிட்டுட்டோ அந்த மாதிரி தான் வருவாங்க. வராங்க அப்படின்னா அவங்க அங்கேருந்து வரும்போது நான் வந்து வழியில் இருந்தேன்னா இந்த பக்கம் ரூம்குள்ளே வந்துடுவேன். அங்கேருந்து வந்து அவங்க பசங்க எங்கே அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி அங்கே இருக்காங்க, கொஞ்சம் தண்ணி குடுமா அப்படின்னாங்கன்னா நான் தண்ணி வந்து கொண்டு போயிட்டு அங்கே தூரமாக வச்சிருவேன். அவங்க எடுத்து குடிப்பாங்க. இப்போ அவங்க வெளியே நிற்கிறாங்கன்னா நான் தண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க பக்கத்தில் வச்சிருவேன், அவங்க குடிப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்ற பொருள் ஏதாவது வீட்டில் செஞ்சாலுமே அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா சாப்பிடுங்க அப்படின்னா அவங்க அங்கேருந்து வெளியிலேருந்து பேசினா நான் உள்ளேருந்து ரிப்ளை கொடுப்பேன். இப்போ அங்கேருந்து பசங்களை கூப்பிட்றாங்கன்னா நான் வந்து பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க அண்ணா அந்த மாதிரி சொல்லுவேன். நான் பசங்க இப்போ வந்துருவாங்கண்ணா அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி வீட்டில் சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமில் வழியில் வந்து பூந்து பின்னாடி பக்கம் போகிறாங்க அப்படின்னா அவங்க பின்னாடி இருக்காங்கன்னா நான் வந்து ரூமில் இருப்பேன், வெளியில் போக மாட்டேன். அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க போனாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தான் நான் என்னோட வேலையை பார்ப்பேன். நிலத்துல வந்து பயிர் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நெல் பயிர் வந்து ஃபஸ்ட்டு வைப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் தானே அதை பிடுங்கி எடுத்து நம்ம கட்டிட்டு எடுத்துகிட்டு போய் நிலையில வைப்போம். அந்த மாதிரி பண்ணும்போதும் இங்கே வந்து போட்டுப்பாங்க. ஏன்னா மோட்ரு இருக்கனால ஈஸியாக இருக்கும், தண்ணி இங்கே யூஸ் பண்ணிப்பாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க காலையில் அதை வந்து பிடுங்கிறதுக்கு வராங்கன்னா நான் சீக்கிரமாக குளிச்சுட்டு என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். அதுக்கப்புறமா அவங்க போயிட்டு அங்கேருந்து எல்லாம் நெல் பிடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. நெல் பிடுங்கிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் அந்த பக்கம் நிலத்துல பயிர் வைப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு சாப்பாடு பொருளை கொடுக்கணுன்னாலுமே நான் தூரமாக இருந்து கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா அந்த பாத்திரம் அங்கேயே தான் இருக்கும். பசங்களை வந்து எடுத்து கழுவ சொல்லுவேன். அப்படி பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, ஸ்கூல்லேருந்து இன்னும் வரலை அப்படின்ற டைமில் ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறமா சொல்லுவேன், கொஞ்சம் தண்ணி மட்டும் போட்டு அதை கழுவி வச்சுருவாங்க. மாமியார் வந்தாங்கன்னா மாமியாரை கழுவி வைக்க சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த பாத்திரத்தையுமே தொடக்கூடாது. நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம், ஆனால் வெளியில இருந்து நேருக்கு நேராக அவங்க முகத்தை பார்த்து பேசக்கூடாது. அவங்க அந்த ரூமில் நிற்கிறாங்கன்னா நான் பக்கத்துல இருந்து பேசலாம், ஏதாவது கேட்டால் பதில் சொல்லலாம். இந்த மாதிரி அவங்கள தொடக்கூடாது, அவங்க பல பாத்திரமெல்லாம் வந்து கழுவக்கூடாது. காலில் விழுனாலுமே தூரமாக இருந்து விழணும். இப்போ அவங்க அங்கே நிற்கிறாங்கன்னா நான் இங்கிருந்து சொல்லிட்டு இந்த மாதிரி முண்டியா மர்ச்சி அப்படி சொல்லிட்டு விழணும். இல்லைன்னா அவங்க அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருப்பாங்க, நம்ம இந்த பக்கம் விழுந்தோம்னா தெரியாது. அதனால கால் மாமியார் பக்கத்தில் இருந்தாங்கன்னா மாமியார் கிட்ட சொல்லிடுவேன், அண்ணாக்கு கூப்பிடுங்க நான் காலில் விழுறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க கூப்பிட்டுருவாங்க. நான் அதுக்கப்புறமா காலில் விழுவேன். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க டைமில் இப்போ அண்ணா வராங்க அப்படின்னா எங்கள் அண்ணா கொஞ்சம் கூப்பிடுங்களேன் காலில் விழணும்னு சொல்லுவேன். ஹஸ்பண்ட் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க திரும்பும்போது நான் வந்து தூரமாக இருந்து கால் விழுந்துருவேன். அதே மாதிரி தான் பசங்களும் வந்து சொல்லிடுவாங்க. ஒரு சில டைமில் அவங்களை கூப்பிடுவாங்க, நான் கால் விழுந்துருவேன். நேரடியாக வந்து நான் இங்கே பாருங்கள் இங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டேன். நானாக எதுவும் கூப்பிடக்கூடாது, அவங்க கேட்டால் பதில் சொல்லணும் அந்த மாதிரி. இது வந்து மூத்தார்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளோதான். ஆனால் ஹஸ்பண்டோட தம்பிக்கிட்ட பேசலாம். ஹஸ்பண்டோட தம்பி வந்து நமக்கு வந்து பசங்க மாதிரி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம பசங்களை எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசலாம். இப்போ வந்து என் பசங்க சாப்பிட்டுட்டு வச்சாங்கன்னா நான் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு வச்சா நான் சாப்பிட்டுப்பேன், பசங்க சாப்பிட்டு வச்சா நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்டோட தம்பி அவங்க சாப்பிட்டுட்டு வச்சாங்கன்னா ஏதாவது வந்து அதில் மீதியாக இருக்குது நம்ம சாப்பிடணுன்னா அதுலேருந்து எடுத்து சாப்பிடலாம். இங்கே வந்து அதெல்லாம் ரொம்ப பழக்கமானது. ஒடிசாவில் சாப்பிட்டு வந்து சாப்பிடும்போது அந்த தட்டில் சாப்பிட்றது, அதுலேருந்து எடுத்துக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போதும் சரி, என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இப்போ பொரியல் ஏதாவது மீதி இருக்குன்னா அதை நானும் என்னோட ஓரக்குத்தியும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுப்போம். ஏன்னா அவங்க வந்து பெரியவங்க, ஹஸ்பண்டோட தட்டில் வந்து நானும் அவங்களும் சாப்பிடலாம். அவங்க அவங்களோட வீட்டுக்கார் சாப்பிட்டு வச்சாங்கன்னா அந்த தட்டில் அவங்க மட்டும்தான் சாப்பிடணும், நான் சாப்பிடக்கூடாது. அது வந்து எல்லாமே ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க பேசலாம், அவங்க பக்கத்தில் உட்காரலாம், அவங்களோட வேலை பார்க்கலாம், அவங்க கிட்ட ஜாலியாக பேசலாம். அவங்க சாப்பாடு சாப்பிட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க கூட கூட சேர்ந்து சாப்பிடலாம். இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு வச்சாங்கன்னா அதை நான் வந்து தொடக்கூடாது அப்படின்னும் போது என்னோட ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்கன்னா, ஏன்னா நான் சின்னவ, ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட சின்னவங்க அப்படின்னும் போது அண்ணி வந்து அம்மாவுக்கு சமம் அப்படின்றதுனால இப்போ என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு மீதி வச்சாலுமே அதை வந்து நான் வந்து சாப்பிடலாம், மனைவி. அவங்களும் வந்து அண்ணின்றவங்க அம்மாவுக்கு சமம் இல்லையா, அதனால அவங்களும் சாப்பிடலாம். ஆனால் சின்ன மருமகன்றது வந்து அதை பார்ப்பாங்க. மற்றபடி சின்ன அவங்களோட தம்பி, அதாவது மச்சினனை வந்து அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டு வச்சாலும் நம்ம அதை சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்குது. என்னோட மச்சினும் இருக்காங்க, அவங்களுமே சாப்பிட்டு வச்சும் போது நான் வந்து அவங்க ஏதாவது வந்து மீதி வைக்கிறாங்கன்னா நானுமே சாப்பிடலாம். சொந்த மச்சின இல்லை, ஹஸ்பண்டோட தம்பி, அதாவது சித்தப்பாவோட பையன், அவங்க வந்து வைக்கும்போது அதே மாதிரி அவளும் சாப்பிடலாம், நானும் சாப்பிடலாம். என் வீட்டுக்கார் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை ஏதாவது மிச்சம் வச்சுருந்தா சின்ன ஓரக்குத்தி வந்து அதை சாப்பிடக்கூடாது. நான் ஒரு நாள் இப்போ அந்த பக்கம் வீட்டில் இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்த்து சமையல் பண்ணும்போது எல்லாம் சாப்பிடும்போது ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு வச்சாங்கன்னா நான் வந்து தட்டு இலை எடுக்கிறதுக்கு போகும்போது அவளை வந்து கூப்பிடுவேன், வா வா இந்த தட்டு இந்த இலையும் கொஞ்சம் எடுத்துரு அப்படின்னு சொன்னா, ஏன் ஏன் நான் என்ன அவளாகி பறந்து பறந்து போனோமா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பெரியவங்கனால அவள் சின்னவனால அந்த தட்டை எடுக்கக்கூடாது, நான் இப்போ இலையை எடுக்கணும், அப்புறம் அவள் மாதிரி பறந்து பறந்து போனாதான் நான் ஆசை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமாக. அது என்னன்னா, இந்த ஜென்மத்தில் மூத்தாரை மதிக்கல, மூத்தார்கிட்ட அந்த மாதிரி தொடுறது, தெரியாமல் சாப்பிட்றது இதெல்லாம் பண்ணால் அடுத்த ஜென்மத்தில் ஆல், அதாவது ஆந்தையாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதை வந்து சொல்லுவா. அதே மாதிரி நானுமே வந்து மூத்தார் வந்து சாப்பிட்றாங்கன்னா அந்த இலையை நான் தெரியாமல் தொடக்கூடாது, ஒரு வேளை தொட்டுட்டேன்னா வந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அவங்கள நம்ம தெரியாமல் டச் பண்ணால் அவங்க சாப்பிட்ட இலையை அந்த தெரியாமல் தொட்டுட்டோம்னா கூட வந்து தெரியாமல் வந்து பண்ணுறது தப்பு இல்லை. தெரிஞ்சுட்டு அவங்க சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சே நம்ம போய் எடுத்தோம், வேறு வழி இல்லாமல் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குளிக்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து ஒரு சிலர் மூத்தார் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க இலையை அவங்களே தூக்கி போட்டுருவாங்க.
தெரியும் எல்லாமே சின்ன மருமகளாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துப்பாங்க. ஆனால் ரொம்ப வந்து இங்கெல்லாம் கல்ச்சுரல் நான் சொல்லியிருக்கேன்ல, ஒடிஷா தமிழ்நாட்டோட 20-30 வருஷம் பேக்கில் இருக்குன்னு. அதனால் பெண்கள் தான் அந்த வேலை செய்யணும், அவங்க தான் அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி இல்லை. அம்மா அப்பா முன்னாடி அதை பண்ண மாட்டார். ஆனால் கண்டிப்பாக மற்ற டைமில் வந்து எனக்கு சமைக்கும் போது ஹெல்ப் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகள் வந்து சமைக்க தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி இல்லை. இதே மாதிரி ஒடியா கல்ச்சர் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.